ஹாய் மக்களே, மக்களே, நான் உங்கள் மைண்ட் வாய்ஸ் பேசுகிறேன் நண்பர்களே. மக்களே, ஒரு சின்ன ஒரு குட்டி கதை நண்பர்களே. அந்த குட்டி கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் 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 அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் இல்லை நண்பர்களே, ஒருத்தர் தான் வச்சுங்க. முருகன்னு ஒருத்தர் இருந்தாராம் நண்பர்களே. அந்த முருகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை நண்பர்களே, நான் தான் நண்பர்களே. என் பேர் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தாய், என்னுடைய தந்தை மற்றும் என்னுடைய உறவினர்கள் அனைவரும், அதாவது பார்த்திங்கன்னா மற்றும் பந்துக்கள், சொந்தக்கள், அதாவது சொந்தங்கள், பந்துக்கள், இவை இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி கலந்து பேசி நாள் நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்து, ஜாதகங்கள்லாம் பார்த்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சது உண்மை நண்பர்களே. ஆனால் சமீபத்தில் நண்பர்களே, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கூட இல்லை, ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் நண்பர்களே. எத்தனை வருஷம்? ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர், ஹேர் இல்லை, ஃபைவ் இயர், ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தெரிஞ்சோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டு இன்சிடெண்ட்டு தான் நண்பர்களே. அது வந்து எனக்கு சொல்ல வரல, உங்களுக்கு தான் தெரியும். ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டு ஒன்று நடந்துச்சு நண்பர்களே. என்னுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு, அதாவது ஒரு ரொம்ப பெரிய நிகழ்வெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது நிகழ்வுன்னு சொல்கிறத விட ஒரு மேட்ருன்னு சொல்லிடலாம். அப்படின்னா மேட்ருன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான இது கிடையாது. அது ஒரு கதை, ஒரு குட்டி கதை. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேட்ரு ஒன்று நடந்துச்சு நண்பர்களே. அதாவது என் லைஃப்பில் ஒரு கதை, ஒரு தொடர் கதை இல்லை, ஒரு கட்டிங் கதை. இந்த மாதிரி தொடர முடியாத ஒரு கட்டிங் கதை. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு என் லைஃபுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது உண்மை நண்பர்களே. அதாவது இந்த அஞ்சு வருஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா முருகன், என் பேர் பார்த்தீங்கன்னா முருகன் நண்பர்களே. இனிஷியல் பார்த்தீங்கன்னா டி. இந்த டி முருகன் அப்படின்று அப்படி டி முருகன் ஆகிய டி முருகன் அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய பேரை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த அந்த இந்த முருகன் சொல்லக்கூடிய பேரை வந்து டோட்டலி வந்து மாற்றிட்டாங்க நண்பர்களே. முருகா அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் வாய்ஸ். என்ன வாய்ஸ் நண்பர்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி கீச்சு கீச்சு வாய்ஸு, அப்புறம் எக்கோ வாய்ஸு, அப்புறம் வந்து சப் ஊஃபர் வாய்ஸ், இதெல்லாம் கிடையாது. மைண்டு வாய்ஸ். திருப்பி இன்னொரு வாட்டி சொல்கிறேன், mind voice, mind voice, mind voice அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மைண்டு வாய்ஸுன்னு பேர் வச்சிட்டாங்க நண்பர்களே. இதை சொன்னால் எனக்கே சிரிப்பாக வருது. இருந்தாலும் பார்த்தா சிரிக்க முடியாத ஒரு காலகட்ட நிலைமை அந்த மாதிரி ஆகிப்போச்சு நண்பர்களே. மைண்டு வாய்ஸுன்னு பேர் வச்சிட்டாங்க. இந்த பேரை வச்சது யாருன்னு கேளுங்க, அதுதான் சுவாரஸ்யமாக இருக்கும் உங்களுக்கு. கேட்க கேட்க அப்படியே இனிப்பாக இருக்கும். அப்படியே எப்படி இனிப்புன்னா எப்படின்னா நம்ம அதர்சம் சாப்பிட்ட மாதிரி, அதர்சம் அப்புறம் ஜிலேபி சாப்பிட்ட மாதிரி இருக்கு நண்பர்களே எல்லாருக்கும் இந்த பதிவை கேட்குறவங்களும். அந்த மைண்டு வாய்ஸுன்னு மைண்டு வாய், அதாவது என் பேர் வந்து மைண்டு வாய்ஸுன்னு வச்சிட்டாங்க சொன்னல, இதை வச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, முழுக்க முழுக்க என் சகோதரர்கள், என்னுடைய நண்பர்கள், அதாவது எங்களோட என்னுடைய சகோதரர்களான நீங்கள், அதாவது எப்படி சொல்ல வரலாமா நண்பர்களே ரைமிங்கில், அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய சகோதரருக்கான சகோதரன்னு வச்சுங்க, சகோதரன், நண்பர்கள், அப்புறம் அதாவது நான் யாரை சொல்கிறேன், என் சகோ சகோதரன்னா என் சொந்தக்காரன் இல்லை, இதெல்லாம் வந்து பப்ளிக் ஜனங்க, அதாவது பப்ளிக் ஜனம் அப்படின்னு சொல்கிறேன். பொதுமக்களை தான் சொல்லுங்க நண்பர்களே. நீங்கள் வேறு, நீங்கள் எதை தான் நினச்சிக்க போகிறீங்க, என்னடா இவன் சகோதரன்றான் நண்பன்றான் அப்படின்னு நினச்சிக்க போகிறீங்க. பொது மக்கள், பொதுமக்களை தான் வந்து அவ்வளோ பாசமாக பாசமாக நேசமாக சொல்லின்னுக்கிறேன் நண்பர்களே. இந்த மைண்டு வாய்ஸு மைண்டு வாய்ஸுன்னு எனக்கு யார் பேர் வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், பொதுமக்கள், பப்ளிக், பப்ளிக் ஜனங்கள்.
அந்த பப்ளிக் ஜனங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆசைப்பட்டு மைண்டு வாய்ஸ்னு பேரை வச்சுட்டு பேரை வச்சிட்டாங்க, அன்பாக பேரை வச்சிட்டாங்க. யாராக பார்த்தாலும் யாராக பார்த்தாலும் mind voice mind voice mind வாய்ஸுன்னு கூப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி mind voice Muruga, mind voice Muruga, mind voice முருகான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பாரு. இந்த மைண்ட் வாய்ஸ் முருகன்றதே வந்து விளங்கி போச்சு பேர். இதுதான் உண்மை நண்பர்களே. அதே வந்து அதாவது பொதுமக்களான பொதுமக்கள் வந்து எனக்கு வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்க, அன்பால் வச்சாங்க நண்பர்களே. நீங்கள் எதை தப்பாக நினச்சி போகிறீங்க? அந்த அளவுக்கு வந்து நான் வந்து ஒழுக்கமான பையன், ஒழுக்கமான பையன், நல்ல பையன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணலை, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை, யாருக்கும் எந்த கெட்டதும் பண்ணலை. நான் உண்டு, என் வேலை உண்டு தான் நண்பர்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ எங்கள் அம்மா என் அன்னை எங்கள் அம்மா வந்து வாராகியை வணங்கின்னு இருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி பக்தன். மறு இன்னொரு அர்த்தத்தில் சொல்லலான்னு பார்த்தா வாராகி உபாசகன். வாராகி வாராகி அம்மனை உபாசி உபாசனை உபாசனை திருநா நண்பர்களை, வாராகி அம்மனை வந்து உபாசிக்கிற ஒரு பையன். ஆகையால் பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் ஜனங்க வந்து சும்மா இல்லாத வந்து எனக்கு வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு பேரை வச்சிட்டாங்க நண்பர்களே. அதனால் பார்த்தீங்கன்னா நானும் என்ன பண்ணிருந்தேன், எனக்கும் வந்து ஒரு அடமொழி ஒன்றும் இல்லை நண்பர்களே. எல்லாருக்குமே ஒரு அடமொழி இருக்குது பேர். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு பஞ்சு பேர் வேணும், ஒரு அடமொழி வேணுன்ட்டு நான் என்ன பண்ணேன், முருகன் அண்டு மைண்ட் வாய்ஸ்ன்னு வச்சிட்டேன். எப்படி மைண்ட் வாய்ஸ் முருகன் வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வச்சது வந்து பேர் பார்த்தீங்கன்னா முருகன். என்னுடைய பேர் வந்து முருகன். ஆனால் மக்கள் வந்து பொதுமக்கள் வச்ச பேர் வந்து மைண்ட் வாய்ஸ். அதனால் முருகன் என்கின்ற மைண்ட் வாய்ஸ். புரியுதா நண்பர்களே? முருகன், இது முருகன் வச்சுங்க, முருகன் என்கின்ற மைண்ட் வாய்ஸ். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் நண்பர்களே. இதுக்கப்புறம் என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா முருகன் அண்டு மைண்ட் வாய்ஸ், இந்த ரெண்டு பேர் நண்பர்களே. இது வந்து பப்ளிக் ஜனமா பொதுமக்களான உங்களிடம் வந்து நான் வந்து இதை வந்து கேஷுவலாக ஆக்கி வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த பேரை வந்து நான் வந்து வீடியோவில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் நண்பர்களே. இதுதான் உண்மை நண்பர்களே. இந்த மைண்டு வாய்ஸ் எப்படி வந்ததுன்ற கதையை வந்து சொல்லிட்டேன். ஆனால் ஆனால் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த பொதுமக்கள் வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு எனக்கு வச்சாங்க, ஓகே.
இந்த பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மைண்டு வாய்ஸுன்னு எனக்கு ஏன் வச்சாங்க பேர் அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, இந்த எனக்கு வந்து எதுக்காக மைண்டு வாய்ஸுன்னு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து கட்டாயம் வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க நண்பர்களே. இந்த இதுதான் வந்து நான் வந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதிவு. நான் திருப்பியும் வந்து இந்த வார்த்தையை வந்து ரிப்பீட் பண்ணுறேன் நண்பர்களே. அதாவது எனக்கு வந்து மைண்டு வாய்ஸ் அப்படின்னு பேர் வச்சாங்க. இந்த பேர் வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், பப்ளிக் பப்ளிக் மக்கள், பொதுமக்கள் தான் எனக்கு வந்து மைண்டு வாய்ஸ்ன்னு பேர் வச்சது நண்பர்களே. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஏன் மைண்ட் வாய்ஸ் பேர், மைண்டு வாய்ஸ்ன்னு எதுக்கு எனக்கு எனக்கு வந்து அதை எப்படி சொல்கிறது, பொதுமக்கள் வந்து எனக்கு மைண்டு வாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்க, ஓகே. எனக்கு எதுக்கு மைண்டு வாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கே தெரியாது. நான் சொல்கிறது புரியுதா நண்பர்களே? திருப்பி இன்னொரு வாட்டி சொல்லணுமா? மூச்சே வாங்க நண்பர்களே. பொதுமக்கள் எனக்கு மைண்டு வாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்க நண்பர்களே. ஒன்று, அவங்க வச்சிட்டாங்க எனக்கு, பொதுமக்கள் வந்து எனக்கு மைண்டு வாய்ஸ்ன்னு பேர் வச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க எதுக்காக எனக்கு மைண்ட் வாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கே தெரில. இதுதான் ஒரே ஒரு காரணம். இந்த மேட்ரு தெரிஞ்சு தான் நானே உங்கள்கிட்ட வந்து எதுக்காக மைண்ட் வாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்கன்ட்டு அது அதுக்குண்டான விளக்கத்தை வந்து இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லிகிட்டு இருப்பேன் நண்பர்களே. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது எதுக்காக மைண்ட் வாய்ஸ் மைண்ட் வாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்கன்னு. ஆனால் மைண்ட் வாய்ஸ்ன்னு வச்சுட்டாங்க. ஆகையால் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பதிவை வந்து யார் யாரெல்லாம் பொதுமக்கள் பார்க்குறீங்களோ கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோ பதிவை பார்க்குறவங்க வந்து பொதுமக்கள்கிட்ட என்னை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. ஏன்பா இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன், ஒரு பையன் என்ன சொன்னான்னா, பொதுமக்கள் வந்து எனக்கு வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு பேர் வச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பையன் சொன்னான்பா. இந்த மைண்டு வாய்ஸ்ன்னு எதுக்குப்பா அவனுக்கு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்ககிட்டே நான் கேட்குறேன். அதாவது பொதுமக்கள் சொல்கிறேன் நண்பர்களே, இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களா அவங்க போய் பொதுமக்கள்கிட்ட கட்டாயம் கேட்கணும். பொதுமக்கள்லாம் யாரனா கேட்டான், ரோட்டில் வரவன் போகிறவன் எவனா கேட்டான், இந்த வீடியோவை காட்டுங்க கம்பல்சரி. உங்களுக்கு தெரியலன்னா இந்த வீடியோ காட்டி இந்த பையனுக்கு ஏன் போ மைண்டு வாய்ஸ்ன்னு பேர் வச்சிங்க அப்படின்னு கட்டாயம் ஒவ்வொரு மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, ஆண்டிகளாக இருந்தாலும் சரி, கிழவிங்களாக இருந்தாலும் சரி, அறியாத பசங்களாக இருந்தாலும் சரி, குமரனாக இருந்தாலும் சரி, கிழவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கட்டாயம் பொதுமக்களிடம் எனக்கு எதுக்காக மைண்ட் வாய்ஸ் வச்சாங்க அப்படின்ட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க நண்பர்களே. இதுதான் உண்மை. இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் வந்து முருகன் என்கின்ற மைண்ட் வாய்ஸ். இது வந்து நான் ஆணித்தனமாக சொல்லிட்டேன் நண்பர். ஏன்னா மைண்ட் வாய்ஸ்னு வச்சுட்டாங்க. அந்த மைண்ட் வாய்ஸ் மைண்ட் வாய்ஸ்னு கூப்பிட்டு வெறுப்பாகுது. அதனால் பார்த்தீங்கன்னா என் பேரோ முருகன். அதனால் பார்த்தீங்கன்னா முருகன் என்கின்ற மைண்ட் வாய்ஸ். ஏன் நண்பர்களே, இதுக்கு ஒரு சாம்பிள் சொல்கிறேன். ரஜினி முருகன் பேர் வைக்கலையா நண்பர்களே? ரஜினி முருகன் பேர் இல்லையா அந்த சிவகார்த்திகேயன் படத்தில்? சிவகார்த்திகேயன் படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி முருகன் பேர் இருக்குதுல்ல. ரஜினியை வந்து முன்னாடி ரஜினி வந்து முன்னாடி ஃபிட் பண்ணிட்டு ரஜினி முருகன், ஆ அவன் பேர் முருகன், சிவகார்த்திகேயன் பேர் முருகன். நான் பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர், அவங்க மாமனார் அந்த கேரக்டரில் சொல்கிறேன், மாமனார் ரஜினி ரசிகர்ன்றதுக்குள்ளும் ரஜினியை வந்து முன்னாடி போட்டு முருகனை பின்னாடி போட்டுறாங்க. ரஜினி முருகன் இருக்கிறது, ரஜினி முருகன் டைட்டில் நேம் வைக்கலையா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என் பேர் வந்து முருகன் என்கின்ற மைண்ட் வாய்ஸ். ஓகே நண்பர்களே, உங்களுடைய அனைத்து சந்தேகம் இன்றைக்கி தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஆகையால் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த முருகன் என்கின்ற மைண்டு வாய்ஸ் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நண்பர்களே, தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோவில் வந்து சின்ன சின்ன ஏதாவது மிஸ்டேக் பாயிண்ட் இருந்தால் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, அது வந்து கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து தயவு செஞ்சு வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே. இதுதான் உண்மை. இதுவும் நான் எத்தனையோ பதிவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் வந்து இப்போ சொல்கிறேன், தயவு செஞ்சு என் வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், இல்லை அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. நீங்கள் லைக்கு போடுங்க, போடா கட்டி கொடுப்பாங்க. எப்படி லைக் பண்ணுங்கள், பண்ண கட்டி கொடுப்பாங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், அந்த பெல் மாதிரி வரும் பாரு சிம்பிள் நண்பர்களே. எப்படி இந்த ஐயாப்பா ஐயாப்பாவுக்கு மாலை போட்டால் பெல் இருக்குது பாரு, பெல்லு, அந்த மாதிரி பெல் மாதிரி இருக்கும் ஒரு சிம்பிள். அந்த பெல் அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. இதுதான் உண்மை உண்மை நண்பர்களே. ஓம் வாராகி ஜெய் வாராகி, ஓம் நமச்சிவாயா. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். குட் நைட் நண்பர்களே.